அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2025 வருடம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி முதல் மே மாதம் 31ஆம் தேதி வரை ஒரு 118 நாட்கள். தமிழ் மாத தேதிப்படி குரோதி வருஷம் தை மாதம் 15ஆம் தேதி முதல் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரை மீனராசியில் உச்சம் பெற்று குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் ராகுவுடன் சுக்கிரன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். மாசி 20 முதல் சித்திரை மாதம் 4 வரை வக்கரகதியில் செல்கிறார். பங்குனி மாதம் 7ஆம் தேதி முதல் மேற்கே வக்கரகதியில் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்வார். பங்குனி மாதம் 17ஆம் தேதி கிழக்கே வக்கர உதயமாகிறார். சுக்கிர பகவான் மலைக்கு அதிபதி. அடுத்த 4 மாத காலம் காலபுருஷனுக்கு 12வது வீட்டில் நீர் ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது கோடை காலத்திலும் கனமழை பொழியும். வரலாறு காணாத அளவுக்கு மழை எதிர்பாராத அளவுக்கு பொழிய வாய்ப்புண்டு. ராகு சுக்கிரன் கூட்டு சேரும்போது கோடை காலத்தில் அதிக மழை பொழிஞ்சுன்னா புதிய நோய் நொடி தொந்தரவுகளும் மக்களுக்கு வரும். தற்போது தென்மேற்கு வானில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு சுக்கிர பகவானை தரிசனம் செய்யலாம். நவ கிரகங்களில் அசுர குரு சுக்கிர பகவான் சுப கிரகம். மீன ராசியில் அடுத்த 4 மாத காலம் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கும்போது எந்த மாதிரியான பலாபலன்கள் மீனராசி என்பதற்கு கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 12வது வீட்டிலே சதய நட்சத்திரத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. விரயச்சனி அப்படின்னா குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு நோய் நொடி மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஒன்று போனால் ஒன்று, ஏதோ ஒரு வழியில் பணம் விரயம் ஆகிட்டே இருக்கும்.
காலுக்கு அதிக அலைச்சலை ஏற்படுத்தும். ஜென்ம ராசியிலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். இந்த ராகு, கேது, சனி 3 கிரகங்களும் ஒரு தொல்லை தொந்தரவுகளை மீனராசி என்பதற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஜென்ம ராசியிலே சுக்கிரன் வரும்போது அடுத்த 4 மாத காலம் ஓரளவு குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு, மனசில் நிம்மதி உண்டு, பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உண்டு, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டு, பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம், தைரியம் தன்னம்பிக்கை கூடும். ஏன்னா மீனராசிக்கு 3 8ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு 3வது வீட்டில்தான் தொழிற்ஸ்தானாதிபதி குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்தில் தைரியமாக நீங்கள் தொழில் சார்ந்து ஒரு முடிவெடுக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை பற்றி தைரியமாக ஒரு முடிவெடுக்கலாம். எந்த முயற்சி செய்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கொடுத்த இடத்துல வர வேண்டிய பணம் வரும். வரவே வராதுன்னு இருந்த பணம் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வரும். சமூகத்தில், ஊரில், பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் நல்ல பெயர் கிடைக்கும். பண கஷ்டம் பெரும்பாலும் அடுத்த 4 மாத காலம் மீனராசி என்பதற்கு பண கஷ்டம் தீரும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயம், வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை நீங்கும். சரியான நேரத்துக்கு வேலைக்கு ஆட்கள் வருவாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்தில் முதலாளிகளிடம், உயர் அதிகாரிகளிடம் ஆதரவு கிடைக்கும். உங்களை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. சுக்கிரன் வீட்டுக்கு அதிபதி, பணத்துக்கு அதிபதியாக இருக்கும்போது இந்த கால நேரத்தில் புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புண்டு, புதிய நிலம் சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புண்டு, புதிய ஆடை ஆபரணம், தங்க நகை எடுப்பதற்கான வாய்ப்புகளும் மீன ராசி என்பதற்கு உண்டு. புதிய ஆண் பெண் நண்பர்கள் கூடுதலாக வருவாங்க. எல்லோருமே உங்களிடம் சகஜமாக சந்தோஷமாக பேசுவாங்க. குடும்ப பெரியோர்களிடம் நல்ல பெயர் எடுப்பீங்க. குடும்ப பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் இந்த கால நேரத்தில் அடுத்த 4 மாத காலம் மீனராசி என்பதற்கு கிடைக்கும். ராசிநாதனும் 3ஆம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும்போது இதுவரை எடுத்த காரியங்களில் தடையாக இருந்துச்சுன்னா அடுத்த 4 மாத காலம் அந்த தடை விலகும். பண நஷ்டம் குறையும், பகை விரோதம் குறையும். அஷ்டமாதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படும், நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். மனதளவிலும் உடல் அளவிலும் மீனராசி என்பதற்கு ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியை இந்த கால நேரத்தில் அனுபவிப்பீங்க.
சுக்கிரன் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது திருமணத்திற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த கால நேரத்தில் வரன் செட்டாகும், கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. மாசி 20 முதல் தை மாதம் 4ஆம் தேதி வரை சுக்கிரன் வக்கரகதியில் செல்வார். அயன சயன போக வெறிய மோட்சஸ்தானம் நன்றாக இருக்கும். அப்போ வேலையில் இருப்பவர்களுக்கு இரவு டியூட்டி கிடைக்கும். பகல் டியூட்டியை விட்டுட்டு இரவு டியூட்டி அதிக நேரம் போடுவாங்க. அதிக நேரம் கண் விழித்து வேலை பார்க்குற மாதிரி இந்த மாசி 20 முதல் சித்திரை 4 வரை ஏற்படும். பங்குனி மாதம் 7 முதல் அஸ்தங்க நிலையில் மேற்கே மறைந்து சஞ்சாரம் செய்வார். பங்குனி 17ஆம் தேதி கிழக்கே உதயமாவார். சுக்கிரன் அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது பயணங்களில் கவனம் தேவை. வெளியூர் வெளியிடம் இரவு நேரங்களில் பயணம் செல்றீங்கன்னா உங்கள் பொருட்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ள வேண்டும். வெளியில் போய் சாப்பிட்றீங்கன்னா சாப்பாட்டில் கவனம் தேவை. சுக்கிர பகவான் காதல்காரகன், சந்தோஷக்காரகன், ஆடம்பரக்காரகன். ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது இளைஞர்களுக்கு காதல் வரும். பெரும்பாலும் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது பங்குனி மாதம் முதல் 5 கிரக கூட்டணி வரும். ஜென்ம ராசியிலே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நிகழும்போது பங்குனி மாதத்தில் இந்த காதல் விவகாரங்கள் இல்லாமல் பார்த்துங்க. இல்லைன்னா பஞ்சாயத்து, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, வில்லங்கத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும் பங்குனி மாதத்தில் ஏற்படுத்திவிடும். ஏற்கனவே ராகு இருக்கிறார். ராகு அப்படின்னாலே ஒரே பஞ்சாயத்து தான். எவ்வளவோ ஆசைகள் மனசில் இருக்கும், அதையெல்லாம் நிறைவேற்ற விடாது. ராகு, சுக்கிரன், குரு, செவ்வாய் 4 கிரகங்கள் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவானை பாரி செய்வார்கள். இப்போ பார்த்திங்கன்னா கலத்தர ஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் வீட்டுக்கு தெரியாமல் கெட்ட வழியில் தொடர்புகள் இருந்துச்சுன்னா தவிர்ப்பது நல்லது. ஏழாம் வீட்டை 4 கிரகங்கள் பாரி செய்யும்போது வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரிந்திருக்கக்கூடியவர்கள் சமாதானமாக பேசி ஒன்று சேர்ந்து வாழலாம். இப்போ சண்டை கண்டை போட்டிங்கன்னா மறுபடியும் இந்த ராகு கேது பெயர்ச்சி வரை பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்திவிடும்.
திருமணமானவர்கள் மிகுந்த அனுசரிப்புடன் வாழ வேண்டும். ஒரு பக்கம் ஏழரை நாட்டு சனி, ஒரு பக்கம் ராகு கேது, ராசிநாதன் மூன்றாவது வீட்டில் இருக்கும்போது நீங்கள் எந்த அளவு அனுசரித்து போகிறீங்களோ அந்த அளவு குடும்பம் நன்றாக இருக்கும். வெளியிட நபர்கள் பேச்சை இந்த காலகட்டத்தில் கேட்காதீங்க. ஏன்னா ஏழாம் வீட்டை 4 கிரகங்கள் பாரி செய்யும்போது குடும்பத்தை குழப்பறதுக்கு யாராவது ஒருத்தர் அப்போது அப்போது வருவாங்க. ஜென்ம ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுங்க. ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை உச்சரியுங்கள். மீன ராசி அன்பர்களுக்கு 3 8ஆம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே உச்ச நிலையில் செல்லும்போது உணர்ச்சி வசப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 4வது வீட்டிலே செவ்வாய் செல்கிறார். உணர்ச்சி வசப்பட்டு கத்தி பேசுவது அல்லது பேசாமலே இருப்பது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது மீனராசி என்பதற்கு நல்லது. 4ஆம் வீட்டில் செவ்வாய் வரும்போது உங்களை கோவப்படுத்துவார். கோபம் கோபமாக வரும், ஆத்திரம் ஆத்திரமாக வரும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டும். மீனராசிக்கு ஜென்ம சுக்கிரன் அடுத்த 4 மாத காலம் கண்டிப்பாக பணம் சம்பாதிப்பீங்க. சேமிப்பு கூடும். குடும்பத்தில் உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி உங்களுக்கு சந்தோஷம் நிம்மதி கூடுதலாகவே இருக்கும். ஜென்ம ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.